ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது ஒரு ஃப்ளட்டில் அடிப்பட்ட வண்டி, அதாவது வெள்ளத்தில் முழுகின வண்டியை வந்து நம்ம வந்து வாங்கலாமா? அப்படி வாங்கினா அந்த காரில் வந்து என்ன மாதிரி இஷ்யூ வரும், அந்த கார் வந்து எப்படி வந்து மார்க்கெட்டில் வந்து கிடைக்குது, எப்படி வாங்குறாங்க, இதை பற்றி தான் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தியாக இருக்கும், கொஞ்சம் ஃபுல்லாக பாருங்கள். இது இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த ஹோண்டா WRV பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டோட பார்க்கிங்கில் நிற்கிது. இதோட வந்து ஃப்ளட்டு கேட்டகிரி, அதாவது அந்த ஃப்ளட்டில் முழுகின அளவு பார்த்தீங்கன்னா வந்து பி கேட்டகரியில் இருக்குது. இந்த வெள்ளத்தில் முழுகின வண்டியை பார்த்தீங்கன்னா ஒரு மூணு விதமாக பிரிக்கிறாங்க. அது A level, B level, C லெவல்னு. இந்த ஏ லெவல் பார்த்தீங்கன்னா வந்து வீல் வரைக்கும், அது வீல் வரைக்கும் தண்ணி இருக்கிறது ஏ லெவலு. சீட் வரைக்கும், அதாவது உள்ளே வந்து ஃப்ளோரு ப்ளஸ் வந்து சீட் லெவல் அது வரைக்கும் தண்ணி இருக்கிறது வந்து பி லெவல்னு பிரிக்கிறாங்க. சீட்டுக்கு மேலே ப்ளஸ் வந்து வண்டி ஃபுல்லாக முழுகுனா வந்து சி லெவல்னு பிரிக்கிறாங்க. இதுதான் வந்து இந்த கேட்டகரி. வெள்ளத்தில் முழுகின காரை வந்து நம்ம இப்போ வந்து ஷோரூம், அதாவது சர்வீஸ் சென்டர் கொண்டு போகிறோம் அப்படின்னா ஒரு ஒரு ஷோரூமில் வந்து ஒரு ஒரு மாதிரி வந்து அந்த கேட்டகரி பிரிக்கிறாங்க. இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஒரு ஸ்விஃப்ட் டிசைர் இருக்குது அப்படின்னா அந்த டிசைர் கார் வந்து ஒரு 2022 மாடல் வச்சுக்கோங்களேன். அந்த காரோட ஐடி வேல்யூ, அதாவது ஐடி வேல்யூன்றது இன்சூரன்ஸ் கம்பெனி தர ஒரு வண்டிக்கான ஒரு மதிப்பு. அந்த மதிப்பு வந்து ஒரு 7 லட்சம்னு வச்சுக்கோங்களேன். அந்த கார் வந்து ஒரு பி கேட்டகரியில் வெள்ளத்தில் மூழ்கி இருக்குது. ஷோரூம் கொண்டு போகிறாங்க. ஷோரூமில் வந்து அந்த காரை ஃபுல்லாக செக் பண்ணிவிட்டு பார்த்துட்டு இந்த கார் வந்து பி லெவலில் இருக்குது, ஸோ அதனால் வந்து உங்களுக்கு வந்து ஐடி வேல்யூவோட உங்களுக்கு வந்து அதிகமாக செலவாகும்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ என்ன ஆகுது, அப்போ ஐடி வேல்யூவோட அதிகமாக போகும்போது அந்த கார் வந்து டோட்டல் லாஸில் கொண்டு வராங்க. டோட்டல் லாஸ் அப்படின்னா என்னென்னா, டோட்டல் லாஸ்ன்றது ஒரு கார் வந்து எக்ஸாம்பிள் சிம்பிளாக ஒன்று சொல்கிறேன். ஒரு கார் வந்து நம்ம ரோட்டில் போயிட்டுருக்கோம், ஒரு கார் வந்து ஆக்சிடென்ட் ஆகுது. அந்த கார் வந்து ஃபுல்லாக அடிபட்டுருது, டோட்டலாக வந்து ஃப்ரண்ட் இன்ஜினு பேனட்டு எல்லாமே அடிபட்டுருது. அதோட செலவு பார்த்தீங்கன்னா ஷோரூமில் வந்து ஜிஎஸ்டி எல்லாம் புதுசு தான் போடுவாங்க, வந்து ரிப்பேர் பண்ணி போட மாட்டாங்க ஷோரூம் பொறுத்த வரைக்கும். எல்லாம் போடும்போது அந்த காரோட எல்லாமே வந்து அந்த எஸ்டிமேட் பார்த்தீங்கன்னா ஒரு 7 lakhs வருது அப்படின்னா, அந்த காரோட ஐடி வேல்யூ 6 lakhs தான் இருக்குது அப்படின்னா அந்த காரை வந்து இன்சூரன்ஸ் கம்பெனி க்ளைம் பண்ண மாட்டாங்க. அது என்ன பண்ணுவாங்கன்னா டோட்டல் லாஸுக்கு அனுப்பிச்சிருவாங்க. ஏன்னா ஐடி வேல்யூட ரிப்பேரிங் காஸ்ட் வந்து அதிகமாக போகிறதுனால அந்த காரை என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்கிராப்புக்கு அனுப்பிச்சிருவாங்க. ஸ்கிராப்புக்கு அனுப்பிச்சு அந்த ஸ்கிராப் ரேட் எவ்வளோ போதோ, இப்போ எக்ஸாம்பிள் 1 லட்சமோ 1.5 லட்சமோ எவ்வளோ போதோ அந்த அமௌண்ட்டையும் ப்ளஸ் வந்து இன்சூரன்ஸ் வந்து அந்த ஐடி வேல்யூ வந்து 7 lakhs போட்டிருக்கு அப்படின்னா ஸ்கிராப்புக்கு போன ரேட்டு ஒரு 1.5 லட்சம் ப்ளஸ் இன்சூரன்ஸ் கம்பெனி ஒரு 5.5 லட்சம் போட்டு அந்த கஸ்டமருக்கு கொடுத்துருவாங்க. அது முடிஞ்சிடும், அவ்வளோதான். அந்த கஸ்டமர் வந்து அந்த காசை வச்சு ஒரு புது காரோ இல்லை செகண்ட் ஏதோ ஒரு காரோ அவர் வாங்கிக்கலாம், அது அவரோட பர்சனல்.
ஆனால் இப்போ எப்படி பண்ணுறாங்க அப்படின்னா, இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் வந்து அந்த இன்சூரன்ஸ் கம்பெனி கீழே வந்து சால்வேஜ் பையர்ஸ், அதாவது இந்த டோட்டல் லாஸ் கார் வாங்குறதுக்காகவே ஒரு ஏஜென்சி இருக்காங்க. அவங்கக்கிட்ட வந்து அந்த காரை வந்து கொடுக்குறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு ஏலம் மாதிரி விடுறாங்க. இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஒரு ஸ்விஃப்ட் டிசைர் இருக்குது. அந்த டிசைர் வந்து ஒரு 2022 21ன்னு வச்சுக்கோங்களேன் மாடலு. அந்த மாடலோட ஐடி வேல்யூ, அதாவது இன்சூரன்ஸோட ஐடி வேல்யூ வந்து ஒரு 8 lakhs, சரிங்களா?
இன்சூரன்ஸ் கம்பெனி என்ன பண்ணுதுன்னா, அந்த சால்வேஜ் பையர்ஸ் மூலிமா வந்து ஏலம் விடுது. ஏலம் விட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ஏலத்தில் வந்து கஸ்டமரு, அது மாதிரி வந்து பப்ளிக்ஸு, அதுக்கப்புறம் வந்து அந்த மெக்கானிக்ஸு, அப்புறம் வந்து யூஸ்டு கார் மார்க்கெட் வச்சுருக்கோம் எல்லாமே கலந்துக்கிறாங்க. கலந்துக்கிட்டு அந்த காரை வந்து ஒரு 4 லேக்ஸோ இல்லை 3 லேக்ஸோ எவ்வளோ ஏலமோ அந்த வந்து ஒரு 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 சின்ன அமௌண்ட்டுக்கு வந்து ஒரு ஏலம் போகுது. இப்போ எக்ஸாம்பிள் வந்து 4 லேக்ஸ்னு வச்சுக்கோங்க. அந்த காரோட ஐடி வேல்யூ 8 லேக்ஸு, ஏலம் போகிறது 4 லேக்ஸு. அந்த 4 லேக்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த காரோட ஓனர்ஸ்க்கு அக்கௌண்ட்டுக்கே நம்ம வந்து அந்த பணத்தை போட்டுடணும், சரிங்களா? ஒரு 4 லேக்ஸ் வந்து பப்ளிக், அது யார் ஏலம் எடுக்கிறாங்களோ அவங்க மூலியமாக வந்து 4 லேக்ஸ் வந்து அந்த ஓனர் அக்கௌண்ட்டுக்கு போயிடுது. பேலன்ஸ் 4 லேக்ஸ் வந்து இன்சூரன்ஸ் கம்பெனி வந்து அந்த கஸ்டமர் கொடுத்துட்றாங்க. ஸோ அந்த கஸ்டமர் வந்து அந்த 8 லேக்ஸை வச்சுட்டு புது காரோ இல்லை வந்து யூஸ்டு கார் மார்க்கெட்டோ எது வேணால் வாங்கிக்கலாம். அது வந்து அவரோட பர்சனல் அது.
இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஒரு நாள் ட்ரைபரோட டீட்டெயில்ஸ். இது வந்து அந்த குரூப்பில் வந்துச்சு. அது பார்த்தீங்கன்னா அந்த ட்ரைபர் வந்து என்ன மாடலு, என்ன இயரு, அந்த கார் வந்து எவ்வளோ வந்து வெள்ளத்தில் அடிபட்டிருக்கு, அதாவது ஏ லெவலா பி லெவலா இல்லை சி லெவலான்னு சொல்லி அடிபட்டிருக்கு, அது எல்லாமே காமிச்சிடுறாங்க. இந்த காரை பார்த்தாவே தெரியும் இது எல்லாமே வந்து சி லெவல் அடிப்பட்ட கார் இது. ஏன்னா வந்து வண்டியோட ஃப்ரண்ட்டு கிளாஸ் வரைக்குமே வந்து தண்ணி போயிருக்கு. அந்த தண்ணி போனதுக்கான மார்க்கிங்காக அதில் தெரியுது. ஸோ இதை பார்க்கும்போது நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம் ஒரு கார் வந்து எந்த அளவு அடிபட்டிருக்கு, நம்ம இதை வாங்கலாமா வேணாமான்றது. அதே மாதிரி வந்து ரன்னிங் கண்டிஷன் உள்ள காரும் வந்து அவங்க குரூப்பில் அனுப்பிச்சிடுறாங்க. இந்த கார் வந்து ரன்னிங்கில் இருக்குது அப்படின்னு சொல்லி காமிச்சிடுறாங்க.
நானும் வந்து ஃபேஸ்புக் மூலியமாக தான் இந்த குரூப்பில் ஜாயின் பண்ணேன். அந்த குரூப்பில் பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து அப்டேட்ஸ் கொடுத்துருவாங்க. இப்போ வந்து காரோட அப்டேட்ஸ் வந்து ரொம்ப குறைஞ்சி போச்சு. பட் ஆனால் டிசம்பர் அந்த எண்டு வந்து அப்புறம் ஜனவரி ஸ்டார்டிங்லாம் வந்து நிறைய கார்ஸ் வந்து டெய்லியுமே வந்து அப்டேட் கொடுத்துட்டே இருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா லோ லெவல்லேருந்து ஹை ரேஞ்ச் வரைக்கும் எல்லா காருமே வரும். எக்ஸாம்பிள் வந்து BMW, Benz, Maruti, Honda City, Kia, அப்புறம் வந்து ஹுண்டாய் எல்லாம் வந்து மேக்ஸிமம் வந்து வெள்ளத்தில் அடிப்படுற கார் எல்லாமே நிறைய அதில் வந்து அந்த குரூப்பில் கொடுத்தாங்க. அது மாதிரி வந்து அதில் வந்து எல்லாமே வந்து ஓப்பனாக இருக்கும். டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து ஓப்பனாக கொடுத்துருவாங்க. அந்த காரோட நம்பரு, அந்த காரோட ஆர்சி புக்கு, இன்சூரன்ஸு, அந்த கார் வந்து இப்போ கரண்ட்டாக எங்கே இருக்குது, இன்சூரன்ஸ் யார்டில் இருக்கா, இல்லை வந்து ஷோரூம் சர்வீஸ் சென்டரில் இருக்கா, எல்லாமே வந்து டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக சொல்லிவிடுவாங்க. ஆனால் நம்ம வந்து பணம் கட்டுறது எல்லாமே வந்து அந்த சால்வேஜ் பையர்ஸ் மூலியமாக மட்டும்தான் அது நம்ம பணம் கட்ட முடியும். நம்ம வந்து டேரெக்டாக யாரையும் போய் நம்ம வந்து மூவ் பண்ண முடியாது. அந்த ஏஜென்சி மூலியமாக மட்டும்தான் நம்ம போக முடியும். அதுவுமே வந்து அந்த குரூப்பில் லிங்க் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அதை நம்ம வந்து டேரெக்டாக எடுக்க முடியும். இன்னும் ஒரு சில பையர்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த சால்வேஜ் பையர்ஸ்லேருந்து அந்த காரை வந்து மொத்தமாக வந்து அவங்க விலைக்கு வாங்கி அதை வந்து ஒரு யார்டில் நிறுத்தி வந்து அதை வந்து சேல் பண்ணுறாங்க. அதை மாதிரி கூட நம்ம போய் வாங்கலாம். இதில் வந்து இந்த வெள்ளத்தில் எடுக்கிற காரில் வந்து என்ன ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு லேட்டஸ்ட் இயர் இப்போ 2022 23 மாடல் வந்து ரொம்ப சீப்பாகவே கிடைக்குது. வந்து 2020 ஷிஃப்ட்டு வந்து 3 லட்சம் 3.5 லட்சம் அந்த மாதிரிலாம் கிடைக்குது. அதை நம்ம வாங்கி ரெடி பண்ணோன்னா வந்து மேக்ஸிமம் ஒரு வந்து 2 லேக்ஸ் வந்து அதிகபட்சம் அவ்வளோதான் ஆகும். கண்டிப்பாக அதுக்கு மேலே ஆகாது.
அதே மாதிரி வந்து அந்த குரூப்பில் வந்து அப்டேட் கொடுக்குறாங்க. அந்த அப்டேட் வர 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 எல்லா காருமே வந்து உடனே உடனே சேல் ஆகிட்டே இருக்குது. ஏன் அப்படின்னா அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு அந்த காரோட டீட்டெயிலு ப்ளஸ் வந்து காரோட ஃபோட்டோ, அந்த கார் வந்து எவ்வளோ அமௌண்ட்டு ப்ளஸ் வந்து எல்லாமே வந்து அதில் கொடுத்துட்றாங்க. அதில் வந்து வந்து நிறைய பேர் இருக்கிறதுனால அந்த காருக்கு வந்து ஒரு டோக்கன் அட்வான்ஸ் மாதிரி வந்து ஃபஸ்ட்டு வாங்குறாங்க. ஃபஸ்ட்டு அக்கௌண்ட்டில் போடணும் நம்ம. அது போட்டு முடிச்சதுக்கப்புறம் வந்து ஒரு 2 டேஸ் டைம் கொடுக்குறாங்க. அந்த 2 டேஸ் டைமுக்குள்ளே நம்ம வந்து வண்டியை போய் நேரில் பார்த்துட்டு அந்த வண்டியை நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நம்ம வந்து அந்த அங்கேருந்து டோ பண்ணுற செலவு எல்லாமே நம்மளோடது தான். அங்கே நம்ம அப்போயே வந்து ஃபுல் அமௌண்ட் செட்டில் பண்ண உடனே அவங்க வந்து அந்த காருக்கான என்ஓசி, அது பேங்க் கிளியரன்ஸுக்கான என்ஓசி, அதுக்கப்புறம் வந்து அந்த ஆர்சி புக், இன்சூரன்ஸ் காப்பி எல்லாமே வந்து ஒரிஜினல் நம்மகிட்ட கொடுத்துட்றாங்க. அப்புறம் வந்து அந்த கஸ்டமர்கிட்ட வந்து நேம் DO, அதுதான் அந்த நேம் ட்ரான்ஸ்ஃபர்ஸ் அந்த ஃபார்மில் வந்து சைன் வாங்கி கொடுத்துட்றாங்க. இது எல்லா ஃபார்மாலிட்டிஸும் முடிச்சிடுறாங்க, அந்த லீகல் ஃபார்மாலிட்டிஸ் எல்லாமே. அதுக்கப்புறம் நமக்கு அந்த அந்த காரை நம்ம ரெடி பண்ணிவிட்டு திரும்ப நம்ம ரீஇன்சூரன்ஸ் போட்டுக்கிட்டு நம்ம வந்து நம்ம பேருக்கு வண்டியை மாற்றி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 6 lakhs 7 lakhs ஒரு அமௌண்ட் வச்சுக்கிட்டு யூஸ்டு கார் பார்க்குறவங்க வந்து கண்டிப்பாக வந்து இந்த ஃப்ளட்டில் அடிப்பட்ட காரை வந்து நம்ம வாங்கி ரெடி பண்ணலாம். ஏன்னா ஒரு காருக்கு வந்து 2 lakhs மேலே கண்டிப்பாக செலவு ஆகிறது இல்லை. ஏன்னா நாங்கள் வந்து இப்போ என்னோடய ஃப்ரெண்டுக்காக வந்து 2 டிசைர் எடுத்தோம். அந்த காருக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே மாற்றிட்டோம். எக்ஸாம்பிள் வந்து இப்போ பிசிஎம்மு, ECM, அதுக்கப்புறம் வந்து ஏர் பேக் மாடியூலு, அந்த ஸ்டேரிங் காலமு, அதுக்கப்புறம் வந்து ஆல்டர்னேட்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி போட்டுச்சு. அப்புறம் கிளச் பிளேட் மாற்றணும், அப்புறம் கவர் அசம்பிளி ஃப்ளைவீல் மாற்றணும். அதுக்கப்புறம் வந்து இன்ஜின் ஆயிலில் வந்து ஃபுல்லாக தண்ணி மிக்ஸ் ஆகிறதுனால அதை ஃபுல்லாக ட்ரைன் பண்ணிவிட்டு அப்புறம் திரும்ப புது ஆயில் போட்டு திரும்ப அதையும் ட்ரைன் பண்ணிவிட்டு அப்புறம் திரும்பவும் வந்து இன்ஜின் ஆயில் வந்து புதுசாக போட்டோம். அதுக்கப்புறம் வந்து இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர்லாம் வந்து ஆர்டர் போட்டிருக்கோம். அப்புறம் பவர் விண்டோ சுவிட்சஸ் இதெல்லாமே வந்து ஆர்டர் போட்டிருக்கோம். இது வந்து எனக்கு தெரிஞ்ச டீட்டெயில்ஸ் வந்து நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஏன்னா நம்ம போய் ஒரு யூஸ்டு கார் மார்க்கெட்டில் போய் ஒரு செகண்ட்ஸில் வந்து ஒரு காரை பார்த்து நீ நல்ல கார் பார்த்து வாங்குறத விட இதை மாதிரி வந்து ஃப்ளட்டில் அடிப்பட்ட காரை வாங்கி நம்மளே வந்து நம்ம கண் முன்னவே வந்து ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் வாங்கி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இதில் என்ன ஒன்றுனா, நீங்கள் ஸ்பேர் வந்து புதுசாக போடாமல் நீங்கள் வந்து அந்த வண்டி உடச்சி வைக்கிறாங்களே கார்லாம், அவங்கக்கிட்ட வாங்கினீங்கன்னா வந்து உங்களுக்கு ஸ்பேர்ஸ் ரொம்ப சீப்பாக இருக்கும். ஒரு 60,000 70,000க்குள்ளேயே நம்ம இப்போ நான் சொன்ன திங்ஸ் எல்லாமே நீங்கள் வாங்கிடலாம். உங்களுக்கு வந்து அது ஈஸியாக இருக்கும். அதுக்கு வந்து வாரண்டியும் கொடுக்குறாங்க. இப்போ வந்து கொஞ்சம் டிமாண்டாக இருக்குது. ஏன்னா வந்து இப்போ நிறைய பேர் இது மாதிரி கார் ரெடி பண்ணுறதுனால அந்த ஸ்பேர்ஸ்லாம் சீக்கிரம் கிடைக்கிறது இல்லை. உங்களுக்கு வந்து இந்த வெள்ளத்தில் அடிப்பட்ட காரு வந்து எப்படி எடுக்கலாமா வேணாமா, இல்லை வந்து எடுத்தால் என்ன பிரச்சனை வரும்ன்றதை உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை வந்து இப்போ நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி வந்து ஏன்னா எல்லாருக்கும் எல்லாமும் தெரியாது. அதனால் வந்து உங்களுக்கு என்ன விஷயம் தெரியுமோ அதை கண்டிப்பாக எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதை நானும் யூஸ் பண்ணிப்பேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க மற்றவங்களும் யூஸ் பண்ணிப்பாங்க.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு வெள்ளத்தில் அடிப்பட்ட காரை வாங்கி நம்ம ரெடி பண்ணி கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். வெள்ளத்தில் அடிப்பட்ட கார் எடுக்கிறீங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த காரை வந்து நம்ம ஒர்க் ஷாப்புக்கோ இல்லை வீட்டுக்கோ கொண்டு வந்து அந்த சீட்டு உள்ளே உள்ள மேட், ஃப்ளோர் மேட் எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு பிரித்து போட்டுருங்க. அதை ஃபஸ்ட்டு பிரித்து போட்டாவே உள்ளே உள்ள மேட்லாம் சீக்கிரம் ட்ரை ஆக ஆரம்பிச்சிடும். அதுதான் நம்ம ஃபஸ்ட்டு பண்ணணும். அதுக்கப்புறம் அந்த ECM PCM எல்லாத்தையுமே வந்து ரிமூவ் பண்ணிடணும். அதுக்கப்புறம் வந்து
வண்டி வந்து எக்காரணத்தை கொண்டு வந்து நம்ம ஆயில் மாற்றி வண்டி ஆன் பண்ணுற வரைக்குமே வந்து செல்ஃப் போட ட்ரை பண்ணாதீங்க. அது மாதிரி வண்டியை வந்து தள்ளி கூட ஆன் பண்ணாதீங்க. ஏன்னா உள்ளுக்குள்ள வந்து கண்டிப்பாக வந்து உள்ளுக்குள்ள தண்ணி இருக்கிறதுனால வந்து இன்ஜின் வந்து ஹைட்ரோலாக்காக வந்து வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த தப்பை மட்டும் எப்பயுமே செய்யாதீங்க. ஒரு வெள்ளத்தில் ஒரு கார் முழுகுதுனாவே அந்த காரில் உள்ள பேட்டரியோட டெர்மினல் தூக்கி நம்ம ரிமூவ் பண்ணி வச்சிடணும். அதுக்கப்புறம் வந்து வண்டியை தள்ளி ஆன் பண்ணுறதோ இல்லை சாவி போட்டு கிராங்க் பண்ணுறதோ எதுவுமே நம்ம வச்சுக்கூடாது. இது மாதிரி பண்ணால் அந்த வண்டி கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற ஸ்விஃப்ட் டிசைர் வந்து நாங்கள் எடுத்த கார் தான் இது. இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ECM PCMலாம் வந்து மாற்றுறதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கிறோம். அதை மாதிரி வந்து ஸ்டேரிங் காலம்லாம் ரிமூவ் பண்ணி நாங்கள் ஆர்டர் போட்டாச்சு. நீங்கள் வெள்ளத்தில் வந்து அடிப்பட்ட கார் எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக் வேணாம். இது வந்து என்னோடய டிசிஷன். இது ஆட்டோமேட்டிக் போனீங்கன்னா அதுக்கு கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் ஆகும். ஏன்னா ஆட்டோமேட்டிக் வந்து அதில் கொஞ்சம் போர்டு எலக்ட்ரானிக்ஸ் வர்றதுனால அதில் கொஞ்சம் வந்து நம்ம செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் மேனுவலில் நீங்கள் வந்து மாருதி எடுத்தீங்கன்னா, மாருதி ஹுண்டாயில் போனீங்கன்னா கொஞ்சம் வந்து உங்களுக்கு சேஃப் ஜோனில் நீங்கள் இருக்கலாம். ஏன்னா அதுக்கான ஸ்பேர்ஸ் வந்து அவைலபிலிட்டி வந்து சீக்கிரம் கிடைக்கும், அதுக்கான சாஃப்ட்வேரும் சீக்கிரம் கிடைக்கும். ஸோ பெஸ்ட்டு சாய்ஸ் வந்து ஹை பட்ஜெட் கார் போகாமல் நீங்கள் வந்து லோ பட்ஜெட்டில் போனீங்கன்னா நம்ம சேஃப் ஜோனில் இருக்கலாம். நீங்கள் ஃபேஸ்புக்கில் வந்து ஃப்ளட்டட் வெஹிக்கிள் ஃபார் சேல்ஸ்னு அடித்தாவே நிறைய குரூப்ஸ் அதில் காமிக்குது. அதில் வந்து நம்ம ஏதாவது ஒரு குரூப்பில் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். அவங்களே வந்து டீட்டெயில் கொடுத்துருவாங்க. நம்ம அது மூலியமாக நம்ம கார் எடுத்துக்கலாம்.